ஹாய் ஃப்ரெண்ட், இது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக், அதாவது மேல்மலையனூர். இங்கே தான் வந்து அங்காளம்மன் சாமி வந்து இருக்காங்க. பாருங்கள், இது வந்து தேர். இப்போ வந்து தேர் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் தேர் வந்து ரெடி ஆகலை. அதாவது பார்த்தோன்னா இன்றைக்கி வெனஸ்டே, புதன். சாட்டர்டே வந்து சனிக்கிழமை வந்து தேர் வந்து இங்கே வந்து தேரோட்டம் வந்து இருக்குது. பாருங்கள், தேர் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுதான் வந்து தேர். இதுதான் வந்து மிகப்பெரிய கோயில், அங்காளம்மன் கோயில். அதாவது பார்த்தோன்னா தமிழ்நாட்டிலே மேல்மலையனூர், இதுக்கு வந்து பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, புராண கதைகள் இருக்குது, வாழ்வழி செய்திகள் வந்து இருக்குது. நாம் சிறிய வயசில் வந்து தெருக்கூத்தெல்லாம் பார்ப்போம். தெருக்கூத்தில் வந்து இந்த சாமி உருவான கதையை வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது அங்காளம்மன், அதாவது அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பாவாடைராயன், இந்த ஸ்டோரிஸ்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம். ஓகேங்களா? இதுதான் மிகப்பெரிய கோயில். நான் அங்கே வந்திருக்கேன். இது ஏற்கனவே நிறைய டைம் வந்திருக்கு, ஒரு 4 டைம் வந்திருக்கேன். இது வந்து 5வது டைம் கோயிலுக்கு வந்திருக்கேன். பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து கோயில் தான். முன்னாடி பார்த்தோன்னா இந்த கோயில் வந்து இந்த ஊர் மக்களால் வந்து கும்பிட்டு வந்து வழிபட்டுட்டு வந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா இந்து அறநிலைத்துறை அவங்க தான் வந்து இதை பராமரிச்சுட்டு வராங்க. ஓகேங்களா? இங்கே வந்து மாசி மாதம் அமாவாசைக்கு நிறைய கூட்டம் வந்திருக்காங்க. அதே போல் மாதம் மாதம் அமாவாசை அன்றைக்கி நிறையா பக்தர்கள் வந்து இங்கே வருவாங்க. ஓகே.
உண்டியில போட்டு வரேன்னு போனா அங்கே உட்காந்து ஆளே காணோம். அவ்வளோ நேரம் நின்று கால்
எங்க ஹாய் ஃப்ரெண்ட், இது வந்து மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில். இங்கே தான் வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்கள், மாசி மாதம் அமாவாசை அன்றைக்கி இங்கே வந்திருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய கடை திருவிழா இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக கடை. அருள்மிகு ம்.